மகரகம மருத்துவமனையில் முப்பத்தி ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட புற்றுநோயாளிகள். மட்டக்களப்பில் நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை கைப்பற்றிய சுகாதார அதிகாரிகள். இலங்கையில் தங்குவதை தேர்வு செய்யும் மருத்துவர்கள். ரணிலை கைது செய்யுமாறு சிஐடியில் முறைப்பாடு செய்த தேரர். ஐயாயிரம் ரூபாவிலிருந்து ஏழாயிரம் ரூபாயாக அதிகரிக்கப்படும் உதவித்தொகை. உரவிலை அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். கொழும்பில் பரஸ்பர துப்பாக்கிச் சுட்டு மோதல், போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். யாழில் அதிரடியாக கைது செய்யப்பட்ட இளைஞர்கள். இடியுடன் கூடிய கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. ரணிலை கைது செய்யுமாறு சிஐடியில் முறைப்பாடு செய்த தேரர். மிகிந்தலையில் உள்ள இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான அனுலா சைத்தியை முன்னூறு மில்லியன் ரூபாவுக்கு விற்கப்பட்டதாக கூறி முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க உட்பட ஒன்பது பேருக்கு எதிராக மிகிந்தலை விகாராதிபதி தர்மரத்ன தேரர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். கடந்த இருபத்தி இரண்டாம் திகதி இந்த முறைப்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க, புத்த சாசன முன்னாள் அமைச்சர் விதுர விக்ரமநாயக்க, முன்னாள் தொல்பொருள் ஆணையாளர் நாயகம் பேராசிரியர் துசித்த மெண்டிஸ், முன்னாள் தொல்பொருள் இயக்குனர் நாயகம் நிசாந்தி ஜெயசிங்க, திட்டமிடல் இயக்குனர் அனுர பண்டார் ஆகிய ஒன்பது பேர் இந்த மோசடியில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்றது. மேலும் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேலான பழமையான சைத்தியை மிக மோசமான முறையில் விற்கப்பட்டிருக்கின்றது. மல்வத்த மகாநாயக்க தேரரும் ஏமாற்றப்பட்டிருக்கின்றார். தேரர்களுக்கு இது குறித்து தெரியாது. இது தொடர்பாக குற்றப்புலனாய்வுத்துறை நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகின்றேன் என தேரர் இதன்போது குறிப்பிட்டுள்ளார். உரவிலை அதிகரிப்பு தொடர்பில் வெளியான தகவல். உலக சந்தையில் உரவிலைகள் அதிகரித்து வரும் நிலையில் உள்நாட்டில் உரவிலைகளும் அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டிலுள்ள மாவட்ட விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகளுடனான கலந்துரையாடலின் போது விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த இதனை குறிப்பிட்டிருக்கின்றார். பொதுவான பிரச்சினையை தாண்டி சலுகை விலையில் உரங்களை வழங்குவது அரசாங்கத்தின் பொறுப்பு எனவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மகரகம மருத்துவமனையில் முப்பத்தி ஆறாயிரம் புற்றுநோயாளிகள். இந்த ஆண்டின் முதல் ஆறு மாதங்களில் மகரகம அபேக்சா மருத்துவமனையில் முப்பத்தி ஆறாயிரம் புற்றுநோய் நோயாளிகள் அனுமதிக்கப்பட்டதாக பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் ஹன்சக விஜயமுனி நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருக்கின்றார். அதே காலகட்டத்தில் மருத்துவமனையில் ஆறாயிரத்தி எழுநூறு புதிய நோயாளிகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார்.
ஐக்கிய மக்கள் சக்தி நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்திராணி கிரியல்ல எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே பிரதி அமைச்சர் ஹன்சக விஜயமுனி மருத்துவமனையில் தினசரி தொள்ளாயிரத்தி ஐம்பது முதல் ஆயிரம் நோயாளர்கள் வரை மருத்துவ சிகிச்சைக்காக வருகை தருவதாக குறிப்பிட்டிருக்கின்றார். வைத்தியசாலையினால் நிர்வகிக்கப்படும் வங்கிக் கணக்குக்கு நன்கொடையாக இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டில் இருநூத்தி நாற்பத்தி இரண்டு மில்லியன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருநூத்தி எண்பது மில்லியன், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் முன்னூற்றி முப்பத்தி ஏழு மில்லியன், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் நானூற்றி ஆறு மில்லியன், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் நானூற்றி அறுபத்தி ஒரு மில்லியன் மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் இதுவரை நானூற்றி எழுபத்தி எட்டு மில்லியன் கிடைத்திருக்கின்றது. இந்த நிதி மருத்துவமனையால் மட்டுமே பயன்படுத்தப்படுகின்ற போதிலும் அதிலுள்ள நிதி இதுவரை பயன்படுத்தப்படவில்லை. கொள்முதல் செயல்முறை தற்பொழுது நடைபெற்று வரும் நிலையில் புதிய சிடி ஸ்கேனரை வாங்க இந்த நிதி பயன்படுத்தப்படும். மீதமுள்ள தொகை மருத்துவமனைக்கு தேவையான பிற மருத்துவ உபகரணங்களை வாங்குவதற்கு செலவிடப்படும் என்று பிரதி சுகாதார அமைச்சர் வைத்தியர் ஹன்சக விஜயமுனி தெரிவித்திருக்கின்றார். மட்டக்களப்பில் நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை கைப்பற்றிய சுகாதார அதிகாரிகள். முறையாக குளிரூட்டப்படாமல் உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறி மனித பாவனைக்கு உதவாத நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை மட்டக்களப்பு நகரில் சுகாதார அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கின்றனர். அவற்றை எடுத்து வர பயன்படுத்திய வாகனம் மீட்கப்பட்டுள்ளதாக மட்டக்களப்பு சுகாதார வைத்திய அதிகாரி டாக்டர் உதயகுமார் தெரிவித்துள்ளார். பொதுமக்களிடமிருந்து கிடைத்த தகவலின் அடிப்படையில் மட்டக்களப்பு வேதாரண்யம் வீதியில் வைத்து குறித்த வாகனத்தை மடக்கி பிடித்த சுகாதார பரிசோதகர்கள் அதிலிருந்து சுமார் ஐந்து லட்சம் ரூபாய் பெறுமதியான நானூறு கிலோ பதப்படுத்தப்பட்ட இறைச்சியை கைப்பற்றியிருக்கின்றனர். முறையாக குளிரூட்டப்படாமையினால் குறித்த இறைச்சி உணவு பாதுகாப்பு சட்டத்தை மீறியுள்ளதாகவும் மனித பாவனைக்கு உதவாதது எனவும் வைத்திய அதிகாரிகள் தெரிவித்திருக்கின்றனர். கைது செய்யப்பட்ட இரு நபர்களும் நேற்று வரை விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருக்கின்றனர். நீதிமன்றத்தில் முன்னிலையாக்கப்பட்ட போது தலா பத்தாயிரம் வீதம் இருபதாயிரம் அபராதமாக விதிக்கப்பட்டதுடன் கைப்பற்றப்பட்ட பொருட்களை அழித்து விடுமாறு மட்டக்களப்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டிருக்கின்றார். இடியுடன் கூடிய கனமழை, மக்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. வடமேற்கு மாகாணத்தில் பலத்த மழை பெய்யக்கூடும் என தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விடயத்தை வளிமண்டலவியல் திணைக்களம் இன்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் குறிப்பிட்டுள்ளது. மத்திய மலைகளின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் மத்திய மாகாணங்களிலும் புத்தளம், திருகோணமலை, மொனராகலை மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பத்து ஐந்து தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. மேலும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக உள்ளூர்மயமாக்கப்பட்ட பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கொழும்பில் பரஸ்பர துப்பாக்கிச் சூட்டு மோதல், போலீசாரினால் சுட்டுக் கொல்லப்பட்ட நபர். கொழும்பு தெஹிவளை ரயில் நிலையத்திற்கு அருகில் கடந்த பதினெட்டாம் திகதி காலை நபரொருவரை குறிவைத்து துப்பாக்கிச் சூடு நடத்திய நபர் இன்று காலை சுட்டுக் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார். சிறப்பு அதிரடிப்படையினருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் அவர் கொல்லப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் கொந்தலாவிட்ட பகலகம கஹதுடுவ பகுதியில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட வீட்டை போலீஸ் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் குழு ஆய்வு செய்திருக்கின்றனர். அங்கு மறைந்திருந்த சந்தேக நபர் சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் மீது துப்பாக்கிச் சூடு நடத்தியதாக தெரிவிக்கப்படுகின்றது. சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகளும் துப்பாக்கிச் சூடு நடத்தியிருக்கின்றனர். துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த சந்தேக நபர் உயிரிழந்திருக்கின்றார். இலங்கையில் தங்குவதை தேர்வு செய்யும் மருத்துவர்கள். வெளிநாடுகளில் பயிற்சி முடித்த அதிகமான விசேட மருத்துவர்கள் தற்பொழுது நாட்டை விட்டு வெளியேறுவதற்கு பதிலாக இலங்கையில் தங்குவதை தேர்வு செய்து வருவதாக சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்திருக்கின்றார். கிழக்கு மாகாணத்தில் உள்ள ஏறாவூர் மருத்துவமனைக்கு விஜயம் செய்தபோது அவர் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். விஜயத்தின் போது மருத்துவமனை எதிர்கொள்ளும் சவால்கள் குறித்து ஆராய மருத்துவமனை ஊழியர்கள் மற்றும் நிர்வாகத்துடன் அமைச்சர் கலந்துரையாடல் நடத்தியிருக்கின்றார். முன்னதாக வெளிநாட்டு பயிற்சியிலிருந்து திரும்பிய பின்னர் வடக்கு மற்றும் கிழக்கு போன்ற தொலைதூர பகுதிகளுக்கு அனுப்பப்பட்ட பல விசேட மருத்துவர்கள் மீண்டும் நாட்டை விட்டு வெளியேறியிருக்கின்றனர். நாங்கள் பதவியேற்ற போது அந்த எண்ணிக்கை சுமார் எழுபது வீதமாக இருந்தது. ஆனால் இப்பொழுது அவர்களில் அறுபது முதல் எழுபது வீதம் பேர் நாட்டிலேயே தங்கியிருக்கின்றனர். இது ஒரு நல்ல அறிகுறி என்று அமைச்சர் குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கையில் தற்பொழுது சுமார் இரண்டாயிரம் விசேட மருத்துவர்கள் இருப்பதாகவும் பயிற்சிக்காக வெளிநாடுகளுக்கு செல்லும் அனைத்து நிபுணர்களும் கிராமப்புறங்களில் கூட உள்ளூர் மருத்துவமனைகளில் பணிக்கு திரும்புவதை உறுதி செய்ய அரசாங்கம் செயல்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். இந்த மருத்துவர்களை நாட்டில் வைத்திருக்கவும் பற்றாக்குறையை விரைவாக தீர்க்கவும் தேவையான அனைத்து வசதிகளையும் அரசாங்கம் வழங்கும் என்றும் அவர் சுகாதார மற்றும் வெகுஜன ஊடக அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ குறிப்பிட்டுள்ளார். ஐயாயிரம் ரூபாவிலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்கப்படும் உதவித்தொகை. மாற்றுத்திறனாளிகளுக்கு வழங்கப்படும் உதவித்தொகையை எதிர்காலத்தில் ஐயாயிரம் ரூபாவிலிருந்து ஏழாயிரத்து ஐநூறு ரூபாவாக அதிகரிக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வருவதாக ஆளும் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சுகத் வசந்தி டி சில்வா தெரிவித்திருக்கின்றார். மேலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான வீடு கட்டுவதற்கு வழங்கப்படும் நிதியுதவியை அதிகரித்தல், மாற்றுத்திறனாளிகளுக்கான காப்பீட்டு முறையை அறிமுகப்படுத்தல் போன்ற திட்டங்களையும் எதிர்காலத்தில் செயல்படுத்த திட்டமிட்டுள்ளதாக அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அரசாங்க தகவல்கள் திணைக்களத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போதே இந்த விடயத்தை அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் கருத்து வெளியிட்டவர், அரசாங்கத்தின் கொள்கை பிரகடனத்திற்கு இணங்க மாற்றுத்திறனாளிகளின் மேம்பாட்டுக்காக பல திட்டங்கள் செயல்படுத்தப்பட உள்ளன.
நாட்டின் மொத்த மக்கள் தொகையில் எட்டு புள்ளி ஏழு சதவீதமான பேர் மாற்றுத்திறனாளிகள். அவர்கள் இல்லாமல் ஒரு வளமான நாட்டை உருவாக்க முடியாது என குறிப்பிட்டுள்ளார். மேலும் மாற்றுத்திறனாளிகள் அழகான வாழ்க்கையை அடைய சமத்துவ மற்றும் நியாயமான இடம் உருவாக்கப்பட வேண்டும் என்றும் அடுத்த பத்து ஆண்டுகளுக்குள் மாற்றுத்திறனாளிகளுக்கான தேசிய கொள்கை மற்றும் செயல் திட்டம் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.